அன்பு உறவுகளே, இந்த பிரபஞ்சம் எதை தந்தாலும் அதை திருப்பி தரும் சக்தி உள்ளது என்று நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆனால் அதுதான் உண்மை என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும் தானே? சிந்தித்து பாருங்கள். நல்ல விதையை மண்ணில் விதைக்கும் போது அந்த விதைக்கான பலனை பல மடங்காக அறுவடை செய்கிறோம். அதையே விஷ விதைகளை விதைத்ததின் பலனை இன்று நாம் பல வகையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுத்தமான காற்றாக இயற்கை தந்ததை விஷமாக மாற்றினோம். அதற்கான பலனையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். குடிக்கும் நீரில் கூட கலப்படம் செய்திருக்கிறோம். அதற்கான தண்டனையையும் நோய்களாக அனுபவிக்கிறோம். அப்படியென்றால் நம் செயலுக்கான பலனை இயற்கையும் பிரபஞ்சமும் நமக்கு பல மடங்காக திருப்பி தருவது உண்மைதானே? இப்போது புரிகிறதா? நம்முடைய துன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் நம்முடைய செயல்கள்தான் மூல காரணம். இதை புரிந்து கொண்டாலே போதும், நம்முடைய செயல்களில் நல்ல மாற்றங்கள் வரும். நல்ல மாற்றங்கள் நமக்கு நன்மையை தரும் என்பதை புரிந்து கொண்டு நமக்காக நன்மை செய்வோம். இந்த பிரபஞ்சம் அதை பல மடங்காக நிச்சயம் நமக்கு திருப்பி தரும்.